அந்த மேல உள்ள மாடலு அது வெட்டிடுமா தார?
What what what?
அப்படி கை மாத்திர மாதிரி.
ஓ வாங்க புடிங்க.
எடுத்து வண்டி எடுத்து போ.
அருவா அருவா போட்டு
நல்லா இதா இருக்கு.
கையில கூட்டு நம்ம அந்த
நீங்க எல்லாம் அதிகம் வெட்டுமா?
முங்கி கிடக்குதே வாய் முங்கி முங்காம இருக்குது.
அதிகமா இருக்கும்.
ஓ.
சரிங்க மாமா.
வணக்கம் மக்களே. இன்றைய ஒரு செய்திங்க. திருச்செந்தூரில் அடைமழை, நேற்றுக்கு பஞ்ச மழை இல்லைங்க. அந்த வாழை தோப்பு சுமார் இரநூத்தம்பது ஏக்கர் அளவில் அந்த வாழைத்தோப்பில் மழை வெள்ளம் சுமார் ஏழு அடி அளவுக்கு தண்ணி வந்துருச்சுங்க. இந்த விவசாயிங்க போட்ட காசு ஃபுல்லாக லாஸு. கையில் இருந்த காசுலாம் போட்டாங்க. ஒரு ரெண்டு நாள் சாப்பாடுக்காச்சும் காசு வேணும்னு சொல்லிட்டு அந்த தண்ணியில் இறங்கி அந்த வாழைத்தாரெலாம் கட் பண்ணி எடுக்கிறாங்க. எடுத்து அதை ஒரு போட்டை வாடகைக்கு எடுத்து அந்த போட்டில் ஏற்றிட்டு போகிறாங்க. பாருங்கள், விவசாயியோட நிலைமை பாருங்க, பார்த்தீங்களா? அவ்வளோ பணம் போட்டு கஷ்டப்பட்டோம். மழை காலங்களில் அவங்களுடைய பிழைப்பு ஒன்றுமே இல்லாத போகுது. அப்படிங்கும்போது இப்போ நம்ம அரசியல்வாதிகள்லாம் எலெக்ஷன் நேரத்தில் ரோட் ஷோ போவாங்க. மழை வந்துச்சுன்னா மழை ஷோ, வேஷ்டி அப்படியே மேலே மடிச்சு கட்டிட்டு, வேஷ்டி கூட அணையக்கூடாதான், அப்படி மடிச்சு கட்டிட்டு அப்படி ஷோ போவாங்க எல்லா அரசியல்வாதியும், சரிங்களா? அப்புறம் வந்து போட்டில் போவாங்க சில பேர். போட்டில் போயிட்டு நான் நிவாரணம் தரேன் சொல்லிட்டு சாப்பாடு தரேன் சொல்லி போட்டில் தான் போவாங்க. இந்த போட்டை விட்டு இறங்கி அவங்களுக்கு அந்த உணவு கொடுத்தாங்கன்னா அந்த வழி தெரியும். ஏன்னா அவங்க தண்ணியில் நடந்து வந்து தான் அந்த உணவை வாங்கிக்கிறாங்க. இந்த மாதிரி இவர் கொடுக்குறவர் ஒரு அரசியல் பிரமுகர் தான் தர்றாரு. அந்த தண்ணியில் இறங்கி கொடுத்தாங்கன்னா அவர் இறங்கி போட்லேயே உட்காந்துப்பார், அப்படியே டிஷர்ட் போட்டு. நான் என்னுடைய வேண்டுதல் என்ன தெரியுமா? இறைவா, என்னுடைய வேண்டுதல், அடுத்த ஜென்மத்தில் இந்த அரசியல்வாதி எல்லாம் விவசாயியாக பிறக்கணும், இந்த விவசாயம் எல்லாம் அரசியல்வாதியாக வரணும். இதுதான் என்னோட வேண்டுதல். மக்களே பாருங்கள், என்னால் இறைவன்கிட்ட மட்டும்தான் வேண்டிக்க முடியும். உங்களுடைய போக்கை என்னால் புரிஞ்சிக்க முடியல. இதை எல்லாருக்கும் பகிருங்க. பாருங்கள், விவசாயியோட நிலைமை புரிஞ்சுங்க. நம்ம ஒரு வாழைப்பழம் வந்து வாங்குறதுக்கு விலை கேட்குறோம், என்ன விலை சொல்லிட்டு. பாருங்கள், அவங்க கஷ்டத்தை பாருங்கள். நன்றி. Makkal ullam யூடியூப் சேனல் சார்பாக சமூக ஆர்வலர்களில் ஒருவன். நன்றி. வாழ்க வளமுடன்.